அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி 100% பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவதுன்றது கூட தனஸ்தானத்துக்கும் புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி குருவாக இருக்கிறதுனால அந்த குரு அஷ்டம குருவாக வர்றதுனால இடம் மாறுறது கண்டிப்பாக நல்லது தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போக வேண்டிய ஆலயம் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபடுறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியுடைய ஃபோட்டோ வாங்கி வீட்டுனா குரு பகவான் தான் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவோம். அது மாதிரி தட்சிணாமூர்த்தியுடைய ஃபோட்டோ வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதாவதுன்றது வந்து குரு பகவானுக்கு மஞ்சள் துணியில் 101 ரூபாய் காணிக்கை கட்டி வச்சு இன்றைக்கி அதாவதுன்றது வந்து பார்த்திங்கன்னா கடலை வாங்கி வச்சு கும்பிட்றது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. கடலை அப்புறம் தானம் கொடுத்துடணும், அப்போ தான் தரித்திரியம் போயிடும். அந்த 101 ரூபாய் கட்டி வச்சு இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல், அதாவது நான் நல்லா இருந்து என் வாழ்க்கையில் நல்லா மேலே வந்து நல்லா இருக்கும்போது எனக்கு எந்த குறையும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த குரு பகவான் முடிஞ்சு போச்சுன்னா உன்னோட இடத்துக்கு வரேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த 101 ரூபான்றதை கட்டி வச்சுருங்க. கண்டிப்பாக ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போகும். அதுக்கப்புறம் முடிஞ்ச வாட்டி ஆறுபடை முருகன் கோயில் எந்த கோயில் வேணாலும் நீங்கள் போய் போடலாம். இல்லை பக்கத்தில் ஏதாவது முருகன் கோயில் இருந்தால் கூட பின்னாடி போய் நீங்கள் போட்டு வரலாம், தப்பு இல்லை. ஏன்னா இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா guru peyarchi பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த guru peyarchi 2025 to 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த guru peyarchi விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த guru peyarchi ஆகக்கூடிய ஒரு தருணம் திருக்கணித முறைப்படி, அதாவதுன்றது இன்றைக்கி மே மாதம் 11ஆம் தேதி. வாக்கிய முறைப்படி பார்த்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி. தமிழுக்கு சொல்லணும்னா விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு வந்து பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2026வது வருடம் 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஒரு வருடம் 17 நாட்கள் குரு பகவான் வந்து மிதுன ராசியில் தான் இருக்க போகிறார். அப்படி இருக்க வேண்டிய குரு பகவான் அதாவது விருச்சிக ராசிக்கு இது சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ குரு பகவான், குருவும் அதாவது செவ்வாய், இந்த ரெண்டு கிரகம் பார்த்தீங்கன்னா பகைப்பட்ட கிரகம்னு நம்ம சொல்லலாம். எப்பயுமே குரு வந்து மேச ராசியில் உக்காந்தாலும் சரி, குரு வந்து உங்கள் ராசி விருச்சிக ராசியில் உட்காந்தாலும் சரி, ஏன்னா மேச ராசி விருச்சிக ராசி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய வீடு. அப்போ செவ்வாய் வந்து விருச்சிக ராசியில் உட்காரும்போது அவர் பகையாக தான் உட்காருவார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்க்கும்போது நவகிரகத்திலேயே சுபகிரகம், ராஜா எல்லாமே அவர் தான். ஆனால் அதே மாதிரி செவ்வாய் சலிச்சவர் இல்லை, சாதாரணப்பட்ட ஆள் இல்லை. உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் இன்றைக்கி யாருன்னா மங்களகாரகன். மங்களகாரகன் அப்படின்னா திருமணத்துக்கே மங்களகாரகன் அதிபதி உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் தான். அதுதான் குருவும் செவ்வாயும் சேர்ந்தா அதாவது குரு மங்கள் யோகம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாயும் இந்த guru peyarchi ஆகக்கூடிய தருணத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு வரக்கூடிய முதல்ல நட்சத்திரங்கள் என்னென்ன அது முதல்ல பார்த்துடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல வரக்கூடியது குருவுடைய நட்சத்திரமான அதாவதுன்றது விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய அதாவது சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுசம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்கள். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த விருச்சக ராசி. அப்போ இந்த விருச்சக ராசியில் இன்றைக்கி பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. கலஸ்திர குருவாக இருந்தவர் அஷ்டம குருவாக போகிறாரு. அப்போ இது உங்களுக்கு சாதகமாக அல்லது பாதகமான்னு பார்த்தா கண்டிப்பாக இப்போ சொல்லப்போனால் இது ஒரு பாதகமான நேரம்தான். ஏன்னா குரு வந்து இப்போ பொதுவாக சொல்லணும்னா அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்றது ஒரு ஐதீகம் இல்லைங்களா? அப்படி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானாகப்பட்டவர் இப்போ பொதுவாக உங்களுடைய ராசிக்கு இன்றைக்கி 7ஆம் இடத்துல இதுக்கு முன்னாடி இருந்தவர் கலஸ்திர குருவாக இருந்து 2024வது வருடம் 5வது மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025வது வருடம் இன்றைக்கி மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கலஸ்திர குருவாக இருந்தவர் இப்போ 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2026வது வருடம் 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு வந்து அஷ்டம குருவாக வரார். கவனம் ரொம்ப வேணும், கவனங்கள் அதிகமாக இருக்கணும். அதாவது இந்த மாதிரி நேரம் எப்படின்னா தொழிலுக்கு போனாலும் சரி, கடன் வாங்குறதுக்கு போனாலும் சரி, படிப்புக்கு போனாலும் சரி, வெளிநாடு வெளி மாநிலம் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட நம்ம எது ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட ஒரு தடவை ஜாதகம் பார்த்துட்டு, அதாவது ஒரு தடவை ஜாதகம் பார்த்துட்டு பண்ணலாமா வேண்டாமா, இல்லை இது எப்படி இருக்கும். ஏன்னா பொதுவாக நீங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா அதில் கெட்டதை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம், நல்லதை கொஞ்சம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இல்லையா? ஏன்னா இப்போ அஷ்டம குரு நஷ்டங்கள் பண்ணுவான். அதனால் கொஞ்சம் கவனமாக சோதானமாக இருக்கணும். கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இந்த நேரம். இல்லை நான் இருக்கிறேன், வாங்கித்தரேன், செய்கிறேன், சப்போர்ட் பண்ணுறேன், மற்றவங்க சொல்லுவாங்க 10 லட்ச ரூபாய்க்கு 10 லட்ச ரூபா உனக்கு கடன் பட்டு ஒரு 20 லட்ச ரூபா செஞ்சீங்கன்னா அந்த 10 லட்ச ரூபா கடன் கட்டி முடிக்கிறதுக்குள்ளார இந்த 10 லட்ச ரூபா சொத்து சேர்ந்து போயிடும். அதனால் கவனமாக நீங்கள் செயல்படுறது இது நல்லது. விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கிறது நல்லதுங்க. சரிங்களா? இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது அஷ்டம குருவாக இருக்கிறதுனால நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அந்த பாரத்தை மட்டும்தான் தூக்குங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? கூட்டு தொழில் வேண்டாம். ஆல்ரெடி கூட்டு தொழில் செய்துக்கிட்டு இருக்கீங்களா, கவனமாக இருங்க. நண்பனும் பகையாகலாம், நட்பு விரோதியாகலாம், சொந்த பந்தங்கள் பகையாகலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே, உங்களை சுற்றி இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை பார்த்து இன்றைக்கி பொறாமப்படுற அளவுக்கு தான் இருக்கும். அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு என்னன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அப்போ உங்கள் மனசில் தெரியும், எத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாரித்து கொடுத்தோம் எந்த கேள்வி கேட்கல, இப்போ நிறுத்தினா இவ்வளோ கேள்வி கேட்குறாங்களே, எல்லாம் செஞ்சுட்ட கடைசி அவங்க கேட்ட கேள்வி என்ன, நீ என்ன கொடுத்துட்ட, நான் என்ன வாங்கி சாப்பிட்டேன், அந்த மாதிரி கேள்விகள் கண்டிப்பாக வரக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். அதே மாதிரி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி இந்த குரு தான். உங்களுடைய ராசி ரெண்டாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. அந்த தனுசு ராசிக்கு அதிபதி இந்த குரு பகவான் தான். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அஞ்சாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புத்திரக்காரகனும் உங்களுக்கு இந்த குரு தான். அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கும் அஞ்சாவது இடத்துக்கும் அதிபதி இந்த குரு பகவான். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு அதிபதினு சொல்லும்போது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக இருக்கும். நீங்கள் இவ்வளோ கஷ்டங்கள் கொடுத்தா கூட அஷ்டம குரு கஷ்டங்கள் கொடுத்தாலும் நஷ்டத்தை கொடுத்தாலும் படிப்புக்கு பஞ்சமே இருக்காது. படிப்பை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி தான் இந்த குரு பகவான். அதனால் உங்களுக்கு கல்வி நல்லாவே இருக்கும். குழப்பங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் டென்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் படிப்பு ஓரளவுக்கு நல்லபடியாக போயிட்டு தான் இருக்கும். அதனால் கல்விக்கு பிரச்சனை இல்லை. அப்போ உங்களுக்கு காரணம் புரிஞ்சிருக்காது, தலகாலம் புரிஞ்சிருக்காது. நல்லா தானே போயிட்டு இருந்தோம், ஏன் சண்டை போட்டுக்கிட்டோம், ஏன் பேசினேன், ஏன் இப்படின்றது புரியாது. அந்த மாதிரி செஞ்சுட்டு வருத்தப்படக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திரக்காரகனே உங்களுக்கு இந்த குரு தான்.
அப்போ குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து கட்டன்றது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயம் இந்த guru peyarchi ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா கஷ்டம்ன்றது வேற, பாக்கியம்ன்றது வேற. சிரமங்கள் கொடுத்தாலும் ஓரளவுக்கு பலன்களை கொடுப்பார். ஒருத்தர் நினைப்பாங்க, நாம் வந்து நல்லாவே இருக்கிறோம், ஆனால் நம்மளால் பார்த்திங்கன்னா கட்டன்றது நமக்கு ஒரு வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுவோம். ஒருத்தர் பாருங்கள், வளர்ச்சி நல்லா இருக்கும், அந்த குடும்பத்தில் பார்த்தா நிம்மதி இருக்காது. ஏதாவது ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது. அந்த மாதிரி பார்த்தா உங்களுக்கு கஷ்டம் இருக்கும், வாரிசுக்கு பஞ்சம் இருக்காது. அந்த மாதிரி. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி 100% பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவதுன்றது கூட தனஸ்தானத்துக்கும் புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி குருவாக இருக்கிறதுனால அந்த குரு அஷ்டம குருவாக வர்றதுனால இடம் மாறுறது கண்டிப்பாக நல்லது தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போக வேண்டிய ஆலயம் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபடுறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியுடைய ஃபோட்டோ வாங்கி வீட்டுனா குரு பகவான் தான் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவோம். அது மாதிரி தட்சிணாமூர்த்தியுடைய ஃபோட்டோ வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதாவதுன்றது வந்து குரு பகவானுக்கு மஞ்சள் துணியில் 101 ரூபாய் காணிக்கை கட்டி வச்சு இன்றைக்கி அதாவதுன்றது வந்து பார்த்திங்கன்னா கடலை வாங்கி வச்சு கும்பிட்றது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. கடலை அப்புறம் தானம் கொடுத்துடணும், அப்போ தான் தரித்திரியம் போயிடும். அந்த 101 ரூபாய் கட்டி வச்சு இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல், அதாவது நான் நல்லா இருந்து என் வாழ்க்கையில் நல்லா மேலே வந்து நல்லா இருக்கும்போது எனக்கு எந்த குறையும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த குரு பகவான் முடிஞ்சு போச்சுன்னா உன்னோட இடத்துக்கு வரேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த 101 ரூபான்றதை கட்டி வச்சுருங்க. கண்டிப்பாக ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போகும். அதுக்கப்புறம் முடிஞ்ச வாட்டி ஆறுபடை முருகன் கோயில் எந்த கோயில் வேணாலும் நீங்கள் போய் போடலாம். இல்லை பக்கத்தில் ஏதாவது முருகன் கோயில் இருந்தால் கூட பின்னாடி போய் நீங்கள் போட்டு வரலாம், தப்பு இல்லை. ஏன்னா குரு பகவான் தப்பாக நினைக்க வேண்டாம். உங்களுக்கு முழுக்க முழுக்க குரு பகவான் உங்களுக்கு இப்போ பாதகமாக தான் இருக்கிறார தவிர சாதகமாக இல்லை. அஷ்டம குரு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 60% கஷ்டத்தை துன்பத்தை கொடுப்பாரு. ஒரு 40% மட்டும்தான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், முயற்சிகள் மட்டும்தான் உங்களை ஈடேற செய்யும். சரிங்களா? அதாவதுன்றது ஒரு காரியத்துக்கு வேணான்ட்டாங்க, போக வேணாம் நிற்கலாம் அப்படின்றத விட சரி இங்கே இல்லைன்னா வேறு வேலைக்கு, இது இல்லைன்னா வேறு முயற்சி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக உங்களோட வெற்றி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதியே யாருன்னா இந்த செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் வந்து மங்களக்காரகனாக இருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா இந்த வருஷத்துலேயே உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முடிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி மங்களக்காரகன் நல்ல இடத்துல இருக்கிறாருன்னு முதல்ல பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 4 கூடியவன் அதிபதி சனி. எப்பயுமே உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் சுகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா அந்த சனி பகவான் தான். அந்த சனி பகவான் முடிஞ்ச வரைக்கும் இப்போ நல்லா இருக்கிறாரா உங்கள் ஜாதகத்தில்? ஏன்னா நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா தைரியஸ்தானத்துக்கே அதிபதி சனி தானே, அதனால் உங்களுக்கு நல்லபடியாக ஓரளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடம் மாங்கல்யஸ்தானத்துக்கு அதிபதி, ரெண்டாவது 12ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு திருமணமே உங்களுக்கு கைக்கூடி வரும். நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் மட்டும்தான் உங்களுக்கு கலஸ்தரக்காரகனாக இருக்கிறார். அந்த கலஸ்தரக்காரகன் நல்லா இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எத்தனை பொண்ணு பார்த்தாலும் தள்ளி தான் போகும். எத்தனை மாப்பிள்ளை உங்களை வந்து பார்த்துட்டு போனாலும் தடையாகும். ஏன்னா உங்களுக்கு மாங்கல்யக்காரகன் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கிறாரா, ரெண்டாவது உங்களுக்கு திசா புத்தி நல்லா இருக்குதா, அது ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இதை தவிர வந்து பார்க்கும்போது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான். கல்விக்கே அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகனுடைய சொல்கிறவர் தான் இந்த புதன். அந்த புதன் பகவான் வீட்டுக்கு தான் இப்போ குரு பகவான் போகிறாரு இல்லைங்களா? அப்படி போகக்கூடியவர் வந்து 8ஆம் இடத்துக்கு போய் உங்களோட அமைப்புக்கு வந்து இப்போ குரு பகவான் உட்கார்றதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த உடல் உபாதைகள் எல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாயிடும். கொஞ்சம் ஹெல்த்து விஷயம் கண்டிப்பாக கொஞ்சம் மாறும், இதில் மாற்றம் கிடையாது. அதே மாதிரி 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவானாக இருக்கிறதுனால இன்றைக்கி கடன் உடனே பட்டாவது சுப விரயங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஏதோ தலைக்கு வர்றது கொஞ்சம் தலைப்பாக கூட போகும். சரிங்களா? இல்லை அஷ்டம குருவில் போய் நம்ம நஷ்டம் ஏன் படணும், கடன் ஏன் வாங்கணும் அப்படின்னு நம்ம சேர்ந்துட்டோம்னா அந்த பணம் தேவையில்லாத விபத்து, தண்டம், நஷ்டம், திருடு போகிறது, ஏதோ ஒரு வகையில் விரயமாகிறது, ஹாஸ்பிட்டல் செலவு இப்படி போயிடும். அப்போ நாம் என்ன பண்ணணும், கடன் உடனே வாங்கியாவது கொஞ்சம் சுப விரயத்தில் போட்டுட்டோம் அப்படின்னா ஏதோ தலைக்கு வர்றது கொஞ்சம் தலைப்பாக கூட போகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் நிச்சயமாக உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அந்த 10ஆம் இடத்துக்கு எப்பயுமே உங்களுக்கு தொழிலுக்கு காரகன் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நல்லா படித்த படிப்புக்கு உண்டான வேலையில் உட்கார முடியும், 4 காசு சம்பாதிக்க முடியும். அது சம்பாரித்து நீங்கள் நினச்ச மாதிரி இடம், மண்ணு, மனை, வீடு, வாசல் வாங்கி கட்டி உட்கார முடியும். சரிங்களா? மொத்தத்தில் உங்களோட எதிர்பார்ப்பு நீங்கள் நல்லா இருக்கணும்னா நான் சொல்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் பண்ணுங்க. ஒன்று, அஷ்டம குருக்கு இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்க ஆரம்பிக்கிறதுனால அதாவது திருச்செந்தூர் முருகன் வழிபடுறது ஃபஸ்ட்டு நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேரத்தில் கடன் உடனே பட்டாவது உங்களுக்கு வந்து முதல்லையே, அதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்காத முன்ன, ஒரு விரையும் கொடுக்காத முன்ன சுப விரையும் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லது. சரிங்களா? வரட்டும் பார்த்துக்கலான்னு விட வேண்டாம். வந்த வாட்டி அப்புறம் வீட்டுக்கு தேவையில்லாத வீண் விரயம் பண்ணிவிட்டு அப்புறம் வருத்தப்பட வேண்டியது இல்லைல்ல. கம்முனு இதுக்கு நம்ம முதல்ல சுப விரயமாக பண்ணியிருக்கலாமே. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பூமி வாங்குறது, கிரையம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் சுப விரயம்.
சரிங்களா? சுப விரயத்தை பண்ணிக்கோங்க, வீண் விரயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.